அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் தாலா நாம் கேட்டால் அதை மறுக்காமல் நமக்கு தரக்கூடிய அல்லாஹுவை மயக்கக்கூடிய ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் சொல்ல தொடங்கணும் அப்படின்னா நமக்கு நடக்கிற எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். இப்போது அதற்கு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும், இதை சொன்னால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நமக்கு கிடைக்கிற நடக்கிற எல்லா விஷயமுமே எங்கேருந்து வருது அப்படின்னா அல்லாஹ்கிட்ட இருந்து தான் வருது. ஆனால் நம்மள பலரும் இதை மறந்துடுறோம் இல்லையா? எல்லாமே நம்மளால தான் உருவாகுது, இன்னொருத்தங்க செய்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது எதுவுமே கிடையாது, எல்லாமே அல்லாஹ்கிட்ட இருந்து தான் வருது. அப்போது நம்ம எதை கேட்கணும் அப்படின்னாலும் அல்லாஹ்கிட்ட இருந்து தான் நம்ம கேட்க முடியும். அப்போது முதல்ல நம்ம அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை நம்ம சம்பாதிக்கணும். அல்லாஹ்வினுடைய பிரியத்தை நம்ம சம்பாதிச்சா மட்டும்தான் நம்ம கேட்கறது நமக்கு கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு மாற்றி கொடுத்துருவான். இப்போது யாருக்கெல்லாம் வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறீங்களோ அமல்களை அதிகப்படுத்துங்க. நான் உங்களுக்கு தினமும் சொல்கிறது தான், அமல்களை நீங்கள் கை விட்டுட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியே கிடைத்தாலும் அது நிலையாக இருக்காது. எனவே நிலையான வெற்றி, நிலையான சந்தோஷம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான அமல்களை நீங்கள் செய்யுங்க. இப்போது அல்லாஹ்வினுடைய பிரியத்தை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது இஸ்திக்ஃபார் செய்யலாம். இரண்டாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நன்றி செலுத்தலாம். மூன்றாவது என்ன அப்படின்னா இதுதான் மிக மிக சிறந்தது. இதுக்குத்தான் அல்லாஹ் ஏராளமான நற்கூலியை கொடுக்கறான், அல்லாஹ்வினுடைய பிரியத்தையும் நமக்கு கொடுக்கறான். அல்லாஹ் மறுக்காம நமக்கு கொடுப்பான். அது என்ன அப்படின்னா அதுதான் சலவாத். நபி அவர்களின் மீது சலவாத்து சொல்றது. இன்னைக்கு சலவாத் சம்பந்தப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதை உங்களுக்கு புரியும்படியாக நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நமக்கு நல்லது நடந்தால் யார் சந்தோஷப்படுவாங்க? நம்முடைய பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை, நம்மளை நேசிக்கக்கூடியவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஆனால் இதையும் தாண்டி நம்ம நல்லா இருக்கணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் நம்முடைய ரசூல்லா. ஆமாம், கண்டிப்பாக நம்முடைய ரசூல்லா நம்ம நிம்மதியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம், வாழ்க்கையில் நம்பிக்கையாக பலசாலியாக ஆரோக்கியமாக இருக்கும், வெற்றி மேலே வெற்றி பெறோம் அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் யார் அப்படின்னா நம்முடைய ரசூல்லா தான். அவங்க நம்முடைய பெற்றோர்களை விடவும் நம்ம மேலே பிரியம் வச்சுருக்காங்க. என்னுடைய உம்மத்து என்னுடைய உம்மத் அப்படின்னு அவங்க அவ்வளவு பிரியத்தை நம்ம மேலே வச்சுருக்காங்க. அவங்க குடும்பத்தை கூட அந்த அளவுக்கு அவங்க நேசிக்கலை இல்லையா? அவங்க குடும்பத்துக்காக கூட அல்லாஹ்விடத்தில் எந்த நிலையிலையும் கையேந்தலை. என்னுடைய உம்மத்துக்காக நான் அந்த துவாவை நான் பிற்படுத்தி வச்சிருக்கேன்னு ரசூல்லா கேட்க வேண்டிய துவாவை நமக்காக மறுமைக்காக அவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க.
அப்போது நம்மள பலருக்கும் சந்தேகங்கள் வரும். இப்போதான் ரசூல்லா இல்லையே, நம்மளை அவங்க பார்த்துக்கிட்டா இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், நம்ம நல்ல நிலைமையில இருக்கோமா, அமல்கள் செய்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத மலக்குமார்கள் அவங்க கிட்ட தெரியப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அப்போது நம்ம முதல்ல யாரை நம்ம நேசிக்கணும் நம்முடைய பெற்றோர்களை விடவும் அப்படின்னா ரசூல்லாவை தான் நேசிக்கணும். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். இரண்டாவது ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நம்மள பலருக்குமே நிறைய சந்தேகங்கள் வரும். அதுவும் ஈமான்ல அதிகமாக நம்ம போயிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது எனக்குமே மனசில் நிறைய குழப்பங்கள் வரும். அதாவது நம்ம வேலை பார்க்குறோம், குடும்பத்தை பார்க்குறோம், இன்னும் நம்ம சம்பாதிக்கிற வழிகளை பார்க்குறோம், இன்னும் நம்ம நிறைய பிரச்சனைகளை எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதோடு சேர்த்து நம்ம தொழுகவும் செய்கிறோம், அமல்களும் நம்ம செய்கிறோம். அப்போது அமல்களில் ஆழ்ந்து உள்ளே போகும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு எந்த வேலையுமே இருக்கக்கூடாது, நம்ம யாரையும் கவனிக்கவே கூடாது, எந்நேரமும் தொழுதுகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நிலை தான் அல்லாஹ் விரும்புவான். அப்படிப்பட்ட ஒரு நிலையை எனக்கு குடியா அல்லாஹ் அப்படின்னு நம்மள பலருமே கேட்டிருப்போம் இல்லையா? நானும் கேட்டிருக்கேன் இந்த துவாவை. அப்படி கேட்கறது சரியா அப்படின்னு சஹாபாக்கள்ல ஒருத்தங்க ரசூல்லாட்ட கேட்டாங்களாம். யார் ரசூலல்லா, எந்நேரமும் குடும்பம் இல்லாம பள்ளிவாசல்லே உட்காந்துக்கிட்டு தொழுதுகிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு அல்லாஹ்வே நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதருடைய வாழ்க்கை சிறந்ததா அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, இல்லை, யாருமே தேவையில்லை, அல்லாஹ் மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு வெறும் தொழுக ஓதுதலை இதை மட்டுமே வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க நல்ல மனுஷங்க கிடையாது, சிறந்த மனிதர் இல்லை அப்படின்னாங்களாம். அப்போ சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியம், யார் ரசூல்லா நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க வாழ்க்கையவே அல்லாஹுக்காக தியாகம் பண்ணக்கூடியவங்களாச்சே அப்படிங்கும்போது, இல்லை, அல்லாஹாலா இதை விரும்பலை, நானும் இதை நேசிக்கலை. யார் ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பம், பிள்ளைகள், இன்னும் வியாபாரம், இன்னும் உறவுகள் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அல்லாஹுவையும் பார்க்கறாங்களோ அவங்க தான் சிறந்த மனிதர். அவங்கள தான் அல்லாஹாலா நேசிக்கிறான், அவங்களுடைய அமல்களுக்கு தான் அல்லாஹாலா கூலியா அதிகமாக கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ். அதனால ஈமான் அதிகரிக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இந்த இடத்துல தீர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயும் நிறைய முறை இருந்துச்சு. எப்பவுமே தொழுதுகிட்டே இருக்கணும், எப்பவுமே ஓதிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை எனக்கு இருக்கும். ஆனால் இதற்கும் ரசூல்லா நமக்கு விளக்கமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சேர்ந்த அமலுக்குத்தான் நமக்கு வேல்யூ அதிகம்.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். நாங்கள் குடும்பத்தில் தான் இருக்கோம், ஆனால் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நாங்கள் தொழுதுட்டு தான் இருக்கோம், அமல் செஞ்சுட்டு தான் இருக்கோம், ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை, வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கும் நான் உங்களுக்கு தெளிவான தீர்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்மளோட வாழ்க்கையில் ஆரோக்கியம் வேணும், வெற்றி வேணும், அல்லாஹ்வினுடைய உதவி வேணும், நினைச்சது நடக்கணும், வியாபாரத்தில் வெற்றி பெறணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், நோய்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக சந்தோஷமாக உறவுகளோட இன்னும் நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு நிறைய அமல்கள் செஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயம் ஒரே ஒரு விஷயத்தால் மட்டும்தான் முடியும். அது என்ன அப்படின்னா அதுதான் சலவாத். அதாவது நம்மளோட வாழ்க்கையில பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதோட தான் நம்ம வாழணும். ஆனால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கிறதுக்கு ரசூல்லா நமக்கு வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற பாடத்தை நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே எனக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க தேவையே இல்லை, ஆனால் என்னோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அது சலவாத்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சலவாத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய சோதனைகள் நீங்கும், கடன்கள் நீங்கும், நோய்கள் நீங்கும், வெற்றி மேலே வெற்றி வரும், வாழ்க்கை ரொம்ப இனிமையாக மாறும், சந்தோஷமான விஷயங்கள் உங்களை தேடி வரும். அப்போது முதல் விஷயம் அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தை சம்பாதிக்கணும். அதற்கான வழி என்ன அப்படின்னா இருக்கிறதுல ஆக உயர்ந்தது சலவாத்து ஓதுறது தான். சலவாத்துக்கள்ல ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கு. ஆனா அதையும் விட சிறந்தது ரசூல்லாவை முன் வச்சு நம்ம ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு அப்படியே கபூலாகும். இந்த ஒரு துவாவை நான் படித்தேன், எனக்கு இதன் மீது ரொம்ப ஆர்வம் வந்தது. ஏன்னா அதனுடைய வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நேற்று நடந்தது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பெரிய ஒரு விஷயம், சந்தோஷமான விஷயத்துக்காக நான் காத்துட்டு இருந்தேன். அது எனக்கு இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்துல நான் கேட்கும்போது வெறும் 7 நிமிஷம்தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை, ஒரு நான் நினச்சே பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷத்தை அல்லாஹ் தாலா எனக்கு கொடுத்தான். கட்டாயம் இதை போல் நீங்களும் சொல்லுவீங்க. இந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வச்சு ரசூல்லாவின் மீது பிரியம் கொண்டு இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் தினமும் கூட இந்த வார்த்தையை ஒரு முறை நீங்கள் காலையில் தூங்கி விழித்த உடனே சொல்லி பாருங்க. அந்த நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள்ல ஆழ்ந்து போவீங்க. அந்த அளவு உங்களுக்கு நற்செய்திகள் அல்லாஹ் தாலா கொண்டு வந்து கொட்டுவான். நீங்கள் பணம் கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொண்டு வந்து கொட்டுவான், சந்தோஷத்தை கேட்டாலும் தருவான். உங்களுடைய அத்தனை பிரச்சனையுமே நீங்கிரும். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதுதான் அகிஸ்னி யா இலாஹி அந்த கௌசி பிஜாஹில் முஸ்தபா ஹைரில் அனாமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கொண்டு உன்னிடம் நான் கேட்கிறேன், எனக்கு நீ உதவி செய்வாயாக, எனக்கு உன்னுடைய ஆறுதலை கொடுப்பாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை! ரசூல்லாவினுடைய பெயரை முன் வச்சு நம்ம கேட்குறோம். அல்லாஹ் மறுப்பானா? அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல எல்லா அமல்களையும் விட சிறந்ததா பெருசா நினைக்கிறது எது அப்படின்னா ரசூல்லாவின் மீது சலவாத்து சொல்றது தான். ரசூல்லாவை தான் அல்லாஹ் பெருசா நினைக்கிறது. அப்போ அவங்களுடைய பெயரை கொண்டு நம்ம எனக்கு உதவி செய், எனக்கு ஆறுதல் கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு ஓடோடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நீங்கள் அடைந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா காலையில் தூங்கி விழித்த உடனே இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அந்த நாள் உங்களுக்கு இன்பமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வார்த்தையை அதிகம் அதிகம் சொல்லுங்க, அதை அடைந்தே தீருவீங்க. ஏன்னா இந்த துவாவுக்கு அப்படிப்பட்ட மகத்துவம் இருக்கு. இதில் மிக உயர்ந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நபி அவர்களுடைய பெயரை கொண்டு எனக்கு இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி கொடு, உன்னுடைய ஆதரவு கொடு, உன்னுடைய உதவியை கொடுன்னு நம்ம கேட்குறோம். அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் பயன்படுத்துங்க. வாழ்க்கையை நல்ல முறையில் வாழுங்க, ஈமானோட வாழுங்க, அல்லாஹுக்கு பிடிச்ச முறையில் வாழுங்க. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் இது போல அமல்களை அதிகம் அதிகம் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்குமே தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.